सद्गुरुनाथ महाराज की जय. பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் துவந்த்வாதீதம் திரிகுணரஹிதம் தத்துவமஸ்யாதி லட்சியம் ஏகம் நித்யம் விமலம் அச்சலம் சர்வதீ சாட்சிபூதம் பாவாதீதம் திரிகுணரஹிதம் சத்குரும் தம் நமாமி. சர்வசாஸ்திரநிதிம் சாந்தம் கருணாரசதாயகம் அஸ்மதாச்சாரிய ராஜானம் யஜ்ஞேஸ்வரமஹம் பஜே. ஸ்ரீயப்பதியான பரம கருணாமூர்த்தியான பகவான் பூர்ணாவதாரமாக செய்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் அப்படின்னு எல்லா மகான்களாலையும் போற்றப்பட்டதான ஜகத்குருவாக விளங்கின ஒரு அவதாரம் கிருஷ்ணாவதாரம். அந்த அவதாரத்தில் பகவான் குசேலனோட பேசும்போது சில பழமையான நினைவுகளை பகிர்ந்து கொள்ளுறான் பகவான். பகவானும் குசேலரும் அவந்திகா என்று சொல்லக்கூடிய இன்றைய உஜ்ஜைன் அப்படிங்கிற நகரத்தில் சாந்தீபினி அப்படிங்கிற மகர்ஷியினுடைய ஆசிரமத்தில் குருகுல அபியாசம் பண்ணுறார்கள். அப்படி பண்ணும்போது ஒரு நாளைக்கு சமையலுக்கு விறகு வேணும் அப்படின்னு வாத்தியாராத்து மாமி சொல்ல, பகவானும் குசேலனும் காட்டில் போய் விறக வெட்டி கட்டி எடுத்துன்னு வர சமயத்தில் மழை பெய்ய அந்த விறகு நனையாம அவர்கள் ஒரு மரத்தினுடைய பொந்துல அதை வச்சுட்டு பகவானும் குசேலரும் மழையில நனைஞ்சுன்னு இருக்க, மழை விடல்ல, அதனால இருட்டாயிடுத்து. சாந்தீபினி எங்கேயோ வெளியில பேர்ந்தவர் சந்தியா காலமான உடனே குழந்தைகளை கூப்பிட்றதே கிருஷ்ணரும் சுதாமாவும் இல்லை அப்படின்ன உடனே எங்கேன்னு கேட்க, மாமி சொன்னால் நான் தான் விறகு அனுப்ப எடுத்துன்னு வர அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு. இருட்டி போயிடுத்தே அப்படி நீ அனுப்பலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு சாந்தீபினி ஒரு கையில் தீபத்தை எடுத்துன்னு தேடின்னு வரா. புத்திரகாஹா புத்திரகாஹா வத்சா அப்படின்னு கூப்பிட்டுண்டே வரா. ஒரு மரத்தடியில் பகவானும் குசேலரும் ஜலம் சொட்ட சொட்ட நிற்கிறார்கள். விறகு நனையாம வைக்கப்பட்டிருக்கு. வந்தார், என்னன்னு கேட்டார். மாமி விறகு எடுத்துன்னு வர சொன்னான்னு. நீ அந்த மரத்தினுடைய பொந்துல ரெண்டு பேரும் இருந்தேன்னா நனையாம இருக்கலாமே, ஏன் நீங்க ரெண்டு பேரும் இங்க நிற்கிறீர்கள்?
மாமி காஞ்ச விறகு கேட்டால் விறகு வந்து நனைஞ்சு போயிடுத்துன்னா அப்புறம் சமைக்க முடியாது. அதனால் விறகை நாங்கள் நனையாமல் வச்சுட்டு நாங்கள் நனைஞ்சுன்னு இருக்கோம் அப்படின்னு உடனே ரெண்டு குழந்தைகளையும் கட்டிண்டு, புத்திரகாக நீங்கள் சௌக்கியமாக இருக்கணும், உங்களுடைய குரு சுஷ்ரூஷியினால் நான் பரம திருப்தி அடைஞ்சேன் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணினாரே சுதாமா. அந்த ஆசீர்வாதத்தினால தானே நாம் இன்னைக்கு பூர்ணமாக இருக்கோங்கிறார் பகவான். குரோஹோ அனுகிரகேனைவ புமான் பூர்ண பிரசாந்தையே அப்படிங்கிறார். ஒரு ஆச்சரியம். கிருஷ்ணாவதாரமே பூர்ணாவதாரம். கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் வசுதேவ சுதம் தேவம் கம்சஜானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்னு உலகமே பகவானுடைய கீதோபதேசத்தை கேட்டு பிரமிச்சு போய் பகவானை ஜெகத்குருவாக கொண்டாடுறது. அந்த பகவான் குருவை கொண்டாடுறார். கொண்டாடுறது மட்டும் இல்லை, அந்த குருவால தான் நாம் முழுமை அடைஞ்சோங்கிறார். இது கவனித்து கேட்க வேண்டிய விஷயம். பொதுவாக நாம் வாழ்க்கையில் சம்பாதிச்சாலோ, கல்யாணம் பண்ணிண்டாலோ, குழந்தைகளை பெத்துண்டாலோ, அல்லது வீடு கட்டினாலோ, ஒரு பெரிய பதவியை அடைஞ்சாலோ நிறைவு அடையிறோம். அதெல்லாம் தற்காலிகமானது, அது முழுமையான நிறைவு கிடையாது. சரீரம் சுரூபம் ததாவா கலத்திரம் யசச்சாரு சித்திரம் தனம் மேரு துல்லியம் குரோரங்கிரி பத்மேன் மனச்சேன் நலக்னம் ததக்கிம் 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 அப்படிங்கிறார் ஆதிசங்கர பகவத்பாதா. அந்த குரு கிருபையினால தான் ஒருத்தன் பூர்ணமாக முடியும். அது மாதிரி ஒரு குருநாதர் எங்களுடைய பிரத்யேகமாக என்னுடைய எங்களுடைய யஜ்ஞேஸ்வர சர்மா என்று சொல்லக்கூடிய குருநாதர் பேரை சொல்லக்கூடாது. ஆனால் நாம் வந்து ஜனங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறோம். திருச்சி பக்கத்தில் அல்லூர் அப்படிங்கிற ஊரில் வசிச்சுன்னு வந்தார். அவருடைய 100வது வருஷ ஜெயந்தி இது. 100 வயசு இந்த வருஷம் 30ஆம் தேதியோட, நவம்பர் 30ஆம் தேதி அவருக்கு 100 வயசார். 1986, 87, 88 ஒரு 3.5 வருஷம் போல் நாங்கள் அங்கே வாசிச்சிருக்கோம். பொதுவாக பரமாச்சாரியார் நியமாத்தியனம்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தால் அப்பாட்டியே குழந்தைகள் படிக்கணும்னு. அந்த வேதத்தை பூர்த்தி பண்ண பிறகு வேதத்தோடு இல்லாமல் அவர்களுக்கு சில எக்ஸ்ட்ரா சிலபஸையும் ஆச்சாரியால் வச்சா, கிரஹ்யசூத்திரம் வச்சார்.
காவிய ஞானம் இருக்கணும், சப்த ஞானம் இருக்கணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணினார். அதோடு மட்டும் இல்லாமல் விசேஷமாக லீலாவதி அப்படின்னு வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவார். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு நூல். அது இந்தியாவில் இருந்த கணித மேதைகளுக்குள்ள பிரசித்தமாக உள்ளவர் இவர். இவருடைய பொண்ணு பேர் லீலாவதின்னு பேர். அவர் தன் பெண்ணை பார்த்து இந்த பாடத்தை சொல்கிற மாதிரி அந்த கிரந்தத்தோட அமைப்பே அயேபாலே லீலாவதி அப்படின்னு தான் ஆரம்பிப்பார். அந்த பெண்ணை கொண்டாடுவர். தர்பீய கர்ப்பாக்ர குஷாக்ர புத்தே அப்படின்னு கூப்பிடுவார். அப்படின்னா அவளுடைய புத்தியினுடைய கூர்மையை வர்ணிக்கிறார் இங்க. தர்ப்பம், தர்ப்பத்துக்குள்ள தர்ப்பம், தர்ப்பத்துக்குள்ள தர்ப்பம்னு பிரிச்சுட்டே போனோம்னா அதில் ஒரு கர்ப்பம் இருக்கும், சின்ன தர்ப்பம் இருக்கும். அதனுடைய எட்ஜ் இருக்கு பாருங்கோ, அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். அது அது மாதிரி ஷார்ப்பாக உள்ள புத்தி உள்ளவளே அப்படிங்கிறார். அது மாதிரி ஷார்ப்பான புத்தியை கொடுக்கக்கூடியதான ஒரு நூல் அது. இதை ஒரு சிலபஸாக வச்சார் பரமாச்சாரியார். ஏன்னா அதை படித்து இருந்தவர் ஒருத்தர் தான் இருந்தார், ஒரு சன்னியாசி இருந்தார். அவர் சித்தியாயிட்டார்னா அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எத்தனையோ நூல்கள் அப்படிதான் ஆயிடுது. அவர் காசியில் இருந்தார்னு உடனே பரமாச்சாரியார் எங்கள் வாத்தியாரான அல்லூர் வாத்தியார் யஜ்னேஸ்வர சர்மா வாத்தியாரை அனுப்பிச்சு காசியில் போய் 6 மாதம் தங்கி அவரை படிச்சுன்னு வர சொல்லி, அதன் பிறகு இந்த நியமாத்தியனம் படித்தவாளுக்கெல்லாம் அதை ஒரு சிலபஸாக வச்சார். பாலபெரிவா உள்பட இந்த படிப்பை அல்லூரில் படிச்சிருக்கார். எங்கள் வாத்தியார்கிட்ட நாங்கள்லாம் படித்தது தான், சேர்ந்து படித்தது தான் அது. நிறையா பேர் படிச்சிருக்கோம். விட்டல்தாஸ் மகாராஜ், சங்கர்ராம தீட்சிதர், சுந்தர்ராம தீட்சிதர், யஜ்ஞமணி தீட்சிதர், நான் இது மாதிரி நிறையா பேரை சொல்லலாம். சேகர தீட்சிதர்னு நிறையா பேர்கள் இந்த நியமாத்தியனத்தினுடைய ஸ்கீமில் ஒரு 40 பேர் போல் இதை படித்தோம். இதோட ஒரு காலம் 6 மாதம்தான். ஆனால் எங்கள் வாத்தியார்கிட்ட நான் 3.5 வருஷம் தங்கியிருந்தேன். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த வாத்தியாருடைய ஒரு சௌலபியம், ஒரு குணம், ஒரு கருணை, அவருடைய ஞானம். நான் ஏற்கனவே சீனிவாச வாத்தியார்னு ஒருத்தர்ட்டையும் சுந்தரேஷ சாஸ்திரின்னு ஒருத்தர்ட்டையும் காவியங்கள்லாம் வாசிச்சிருக்கேன். எங்கள் அப்பா தாத்தாட்ட அத்தியனம் பண்ணியிருக்கேன். சீனிவாச கண்டபாட்டிகள்னு திருவிடைமருதூர் ஒருத்தர்ட்டையும் அத்தியனம் பண்ணேன். வாத்தியார்கிட்ட வந்த அப்புறம்தான் எனக்கு காவியம் திருடமானது. அவ்வளோ சப்தம், அவ்வளோ தாத்து. பொதுவாக யாருமே கிளாஸ் எடுக்கிறதா இருந்தால் ரகுவம்சம் எடுப்பா, குமாரசம்பவம் எடுப்பா. எங்கள் வாத்தியார் என்னை கூப்பிட்டு, நீ விசேஷமாக புராண பிரவச்சனங்கள்லாம் பண்ணுறவன், அதனால் உனக்கு நான் விசேஷமாக புராண பிரவச்சன சம்பந்தமான சில காவியங்கள் எடுக்கிறேன்னு கிருஷ்ணவிலாச காவியம்னு ஒன்று, யாதவாபியுதயம் அப்படின்னு ஒன்று, கிருஷ்ண கர்ணாமிர்தம் அப்படின்னு ஒன்று, இதெல்லாம் பாடம் எடுத்தா. இதை தவிர சில நாடகங்கள். அது மட்டும் இல்லை, ஓம்காரானந்தான்னு ஒரு பெரிய மகான் இருந்தார். அவர் வந்து இந்த திருப்பராத்துறையில் தங்கி எங்கள் வாத்தியார்கிட்ட வந்து தர்க்கம் வாசித்தார். அந்த தர்க்கம் வாசிக்கிறத அவரோட சேர்ந்து நானும் அந்த தர்க்கத்தை வாசித்தோம். தர்க்க சங்கிரகம் வாசித்தோம். நிறைய வாத்தியாரோட இருந்த அனுபவம். இப்போ அவரை பற்றி சொல்லணும்னா சாஸ்திரங்களில் மகா நிபுணர் அவர், பரமசாந்தர். குழந்தைகள் 2 பேரையுமே அவர் சாஸ்திர வேத்தாவாக பண்ணியிருக்கார். ராஜுன்னா பாபுண்ணான்னு சொல்லுவோம். அவர்கள் எல்லாருமே பூர்ணமாக சாஸ்திரங்களை வாசித்து அத்தியனங்களை பூர்ணமாக பண்ணி சாஸ்திரங்களை வாசித்து பிரசித்தியாக இருக்கா. இதெல்லாம் வந்து இந்த இந்த சாஸ்திர உலகத்தில் உள்ளவாளுக்கு தெரியும். எங்கள் வாத்தியாருடைய பிரத்யேக குணத்துக்கு சொல்கிறேன். புத்திரகாகான்னு கூப்பிட்டார் சாந்தீப்னின்னு என்னன்னு, அது மாதிரி எங்களை குழந்தைகளாக பாவிச்சு நடத்தினவர். ஏன்னா நாங்கள் சௌக்கியமாக தான் இருந்தோம். சௌக்கியமான குடும்பத்திலேருந்து வந்தவா. அங்கே அல்லூரில் வந்து சாப்பாடு சரி கிடையாது. மடத்துலேருந்து 150 ரூபா ஸ்டைஃபண்டு கொடுப்பா. அப்பெல்லாம் ஒருத்தர் ஆற்றுல தான் சாப்பாடு போடுவா. அவளே பரம ஏழாவா. அவள் சக்திக்கு என்ன உண்டோ அதை தான் போடுவா. 150 ரூபாய்க்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ போட முடியும்னு சொல்லுங்க. அப்போ பெரிய பணமாக இருந்தாலும் எவ்வளோ போட முடியும்? சுச்சு ருச்சியாக பெருசாக இருக்காது. இதை காரணமாக வச்சே வாத்தியார் இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைப்பா நம்ம ஆற்றுல சாப்பிட்டுடலாம், இன்றைக்கி வந்து சங்கடகர சதுர்த்திப்பா நம்ம ஆற்றுல சாப்பிட்லாம், இன்றைக்கி பௌர்ணமிப்பா, இன்றைக்கி அமாவாசைப்பா, ஏதாவது ஒரு காரணம், ஒரு வியாஜம், ஒரு வாரத்தில் 2 நாள் 3 நாள் எங்களை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அப்படி ஒரு பிரியத்தோட ஒரு நாள் ஒரு அபசப்தமான வார்த்தைகள் வாக்கில் வந்ததே கிடையாது. எங்கள் வாத்தியார் ஒரு நாள் அவர் கோச்சென்று ஒரு வார்த்தை பேசி நான் பார்த்ததே கிடையாது. கோச்செண்டா என்ன ஆகும்னா ஒரு ஆச்சரியம். ராமாயணத்தில் சொல்லும்போது கோபம் வந்ததுன்னா பேசாமல் இருப்பான் ராமபிரான்னு இருக்கு. உச்சமானோபி புருஷம் நோத்தரம் பிரதிபத்தியத்தே அப்படின்னு இருக்கு. யாராவது கோச்சுண்டாலோ அல்லது ராமபகவான் கோபம் வந்தாலோ பேச மாட்டார் ராமர் அப்படின்னு இருக்கு.
கோபத்துக்கு அழகே அதுதான், ஆறுவது சினம்னு. அது மாதிரி வாத்தியார் கோபமே வராது, வந்தால் பேசாமல் இருப்பார். பேசாமல் இருந்தால் வாத்தியார் ஏதோ கோபமாக இருக்கார், அது எப்பயாவது உள்ளது தான். ஒரு தடவை தான் நான் பார்த்தது. இந்த 3.5 வருஷம் ஆகி எனக்கு கல்யாணங்கள்லாம் ஆகி மேலே உபன்யாச சம்பந்தமாக அப்பாவோட போகணும்னு சொல்லும்போது வாத்தியாருக்கு வருத்தம். லீலாவதி முடிஞ்சிருத்தோ, லீலாவதி தான் இங்கே கிளாஸு, இருந்தாலும் நான் இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வாத்தியாரோட தங்குவேன்னு நினச்சார் அவர். நான் கிளம்புறேன்னு சொன்ன உடனே வருத்தப்பட்டுன்னு உள்ளே போனார். அப்புறம் போய் நமஸ்காரம் பண்ணி, இது மாதிரி மாமா எங்கள் அப்பா வந்து அவரோட ஒருத்தர் இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறார், அதனால தான் நான் போகிற நிர்பந்தம்னு சொல்லி அது மாதிரி ஒரு உத்தரவை வாங்கின்னு கிளம்பினோம். எங்கள் ஆத்து மாமி, வாத்தியாரத்து மாமி, குழந்தைகள் எல்லாருமே அது மாதிரி வாத்தியாரோட கடைசி பையன் சிவா, மூத்த பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு மாதங்கி, இவா எல்லாருமே எங்கள்கிட்ட வெளிக்காராலாவே பார்த்ததே கிடையாது. எங்களை வந்து அந்த குடும்பத்தில் ஒத்தராதான் பார்த்து அன்பை காண்பிச்சது. வாத்தியாருடைய ஒரு ஞானம் அசாதாரணமானது. மாசா மாதம் இங்கே அத்வைத சபா நடக்கும், சர்வசாஸ்திர வேதாந்த சபா நடக்கும். திருவானைக்காவலில் சிவராமகிருஷ்ண ஆட்சியில் இருந்தார். வாத்தியாரோட வருவோம். அப்படி ஒரு சபால பல சபாக்களில் வாத்தியாரோட பங்கு எடுத்துட்டு அவள் பேசுகிறதெல்லாம் கேட்கக்கூடிய பாக்கியங்கள். மகாகணபதிகிட்ட அப்படி ஒரு பக்தி எங்கள் வாத்தியாருக்கு. அதனால் விடாமல் சதுர்த்தி சதுர்த்தி ஹோமம் பண்ணுவார். நாங்கள் அதுக்கெல்லாம் எடுத்து வச்சு கூட இருந்து எங்களால் முடிஞ்சது. அதை தாண்டி அந்த கணபதியோட அதர்வ சீருஷங்கள்லாம் எங்களுக்கு உபதேசம் பண்ணி ஒரு பிரசித்தியாக இன்னைக்கு லோகத்தில் லோக பூஜ்யர்களாக ஒரு பிரபலமாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு குருநாதனுடைய கிருபதான காரணம். அதில் பிரதானமான ஒரு ஆச்சாரியர் இங்கே யஜ்ஞேஸ்வர சர்மா அப்படின்னு சொல்லக்கூடியதான அல்லூர் வாத்தியார்னு தான் சொல்லுவோம். ஜனங்களுக்கு தெரியறதுக்காக பேரை சொல்கிறேன். அந்த வாத்தியாருடைய ஒரு பெருமையை சொல்கிறதுக்காக. பாலபெரிவாலே அவர்கிட்ட வாசித்தவர், ஓம்காரானந்தாவே அவர்கிட்ட வாசித்தவர், விட்டலதாஸ் மகாராஜ், நான் எல்லாருமே அவர்கள்ட்ட வாசித்தவர் தான். அவருடைய 100வது ஜெயந்தி நடக்கிறது. எல்லாரும் அவருடைய பெருமையை அறியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்களை சொன்னேன். அவருடைய கிருபையினால தான் நாங்கள்லாம் க்ஷேமமாக இருக்கிறோம், க்ஷேமமாக இருக்கணும். வந்தே குரு பரம்பராம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.